அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, இப்ப இந்த போர்டுல பாருங்க, பொருந்தாச்சொல் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பொருந்தாச்சொல் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து TNPSC கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, கரிசலாங்கண்ணி, பிருங்கராசம், கையாந்தக்கரை, சிங்கவல்லி, இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா வந்து கரிசலாங்கண்ணியும் சிங்கவல்லி அப்படிங்கிறது வந்து ஒரு மூலிகை செடி தான். இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா கரிசலாங்கண்ணிக்கு உண்டான வேறு பெயர்கள் அப்படின்னு சில இருக்கு. அதுல ஒண்ணுதான் பிருங்கராசம், கையாந்தக்கரை. அப்ப இந்த மூணுமே ஒண்ணுதான். இதுக்கு என்ன ரெண்டு பேர் இருக்கு கரிசலாங்கண்ணிக்கு, என்ன அப்படின்னா கரிசாலைங்கிற ஒரு பேரு இருக்கு, பிளஸ் தேகராசம் அப்படிங்கிற ஒரு பேரு இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதுல வந்து பொருந்தாம இருக்கு அப்படின்னா சிங்கவல்லி தான் ஆன்சர். சிங்கவல்லி. சிங்கவல்லி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மூலிகை செடி தான். ஆனா வந்து சிங்கவல்லிக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, எதுனா தூதுவளை. நாம இருமலுக்கு சாப்பிடுவோம் இல்லையா, தூதுவளை செடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இன்னொரு பேரு தான். தூதுவளைக்கும் இன்னொரு பேர் இருக்கு, சிங்கவல்லி, தூதுவளை. அப்புறம் இன்னொரு பேர் வந்து ஞான பச்சிலை. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞான பச்சிலை. ஆக்சுவலா இந்த ஞான பச்சிலை அப்படிங்கிற பேர் வச்சது யார் அப்படின்னா வள்ளலார். வள்ளலார் தான் ஞான பச்சிலை அப்படிங்கிற ஒரு பேர் வச்சிருக்காரு. அப்ப சொல்ல போனா கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம், மூலிகை செடி தான், ஆனா கரிசலாங்கண்ணிக்கு உண்டான வேறு பெயரை லிங்க் பண்ணி வச்சுட்டு இன்னொரு மூலிகை செடியை கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. Thank you.